Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை கொத்தமல்லி துவையல் தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை ஒரு 5-6 கொத்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு முக்கால் மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். இது வந்து கடுகு 1/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 2 பிஞ்சு அளவு, உளுந்தம்பருப்பு ஒரு 3/4 ஸ்பூன் இருக்கும், புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு, பூண்டு 4 பல், மிளகாய் ஒரு 5, உப்பு ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், கடலெண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை கொத்தமல்லி இருக்கு இல்லையா, இது இலைகளை விட காம்புகளில் தான் சத்து அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி 3-4 தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையிலுமே ஃபுல்லாக நான் இலைகளை மட்டும் எடுக்கலை, கொஞ்சம் 1-2 தான் பறித்து வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி இருக்கு இல்லையா, இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இது ரெண்டையும் போட்டு வணக்கி செய்யலாம். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. இப்போது அடுப்பில் இது போல் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் கடலெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம வந்து மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம்.
இப்போது கொத்தமல்லி இலைகள் அரை இன்ச்சு அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் முருங்கைக்கீரை அலசி வச்சோம்ல, அதையும் இதோடு போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும்.
இப்போ போட்டதை விட கொஞ்சம் சுருண்டு வந்துருக்கு பாருங்க, வணங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சோம்ல பூண்டு, புளி, உப்பு இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இதையும் போட்டு சிம்லேயே வச்சு இப்படி கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், போட்டதை விட கொஞ்சம் நல்லா வணங்கி வந்துருச்சு. உப்பெல்லாம் போடங்காட்டியும் நல்லா வணக்கிட்டே இருக்கணும் வரணும்ல. இப்போ நல்லா கொஞ்சம் சுருண்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் முக்கால் முடி தேங்காய் எடுத்து வச்சோம்ல துருவி, அதையும் இதோட போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ போட்ட தேங்காயுமே பார்த்திங்கன்னா நல்லா என்ன ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா வணங்கி வந்திருக்கு. அப்படியே ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டு ஆற விடுங்க. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையும் கொத்தமல்லி தலையும் நல்லா கட் பண்ணி வணக்கி வச்சுருந்தோம்ல, இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இது போல் அடுப்பில் இது போல் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் எடுத்து வச்சோம்ல, அதையும் இதில் போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சு இது போல் இப்படி லைட்டாக பரட்டி விடுங்க.
இப்போ வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ உளுந்தம்பருப்பு எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை இதில் கொட்டிக்கலாம். இதை வந்து நல்லா பரட்டி விடுங்க. இப்போ முருங்கைக்கீரை பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா கிளறியாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு இப்படி கிளறி விடுங்க. தாளிச்சோம்ல அதெல்லாம் வந்து இதோட நல்லா கலந்து கொதிச்சு வந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோ இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதோ நம்ம முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். இதோ நம்ம முருங்கைக்கீரை கொத்தமல்லி துவையல் தயாராகிடுச்சு. முருங்கைக்கீரை வந்து கீரைகளின் ராஜான்னு சொல்கிறாங்க. முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லை, எல்லா சத்துக்களுமே இருக்குது. இரும்பு சத்து மிக அதிகமாகவே இருக்குது. இதை வந்து பல விதங்களில் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை தனியாக போட்டால் ஒரு சில கீரைகள் முருங்கைக்கீரை வந்து கச்சாப்படி இருக்கும். அதனால் கொத்தமல்லியும் இதுவும் போட்டு செய்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதை ஒதுக்க மாட்டாங்க. இது போல் வாரத்துக்கு 2 தடவை நீங்கள் துவையல் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் உடல் தேரும். இது போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.